நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
பிறவி துயர்கடனாமாத்தாடும் தீர்த்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைத்துடையான் பொற்பாதம் ஏத்தீரும் சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வாதவூர் அடிகள் திருவாய் மலர்ந்தருளிய திருவெம்பாவினுடைய 12வது பாடலை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆர்த்த பிறவி துயர்கடனாமார்த்தாடும் தீர்த்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் வேலையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியீரும் சுனை நீர் ஆடலோரெம்பாவாய்.
நம பார்வதி பதையே அரமகாதேவாம். ஆர்த்த பிறவி துயர். இந்த பிறவி நமக்கு துன்பங்களை தருகின்றது. ஆர்த்த என்ற சொல்லுக்கு துன்பம் என்று பெயர். இவர் போய் அவராய், அவர் போய் இவராய், இதுவே தொடராய் வெறுபோல அருணகிரிநாதர் சொல்றார். பட்டினத்து பெருமான் இன்னொரு படி மேலே போய் சொல்றார், எனக்கு எத்தனை அப்பான்னு தெரியாது, எனக்கு எத்தனை தாயின்னு தெரியாது, எத்தனை மனைவின்னு எனக்கு தெரியாது, எத்தனை பிறவின்னு எனக்கு தெரியாது சுவாமி. பிறப்பதற்கே செத்தும் தொழிலாகி இறக்கின்றாரே. நாம் மறுபடியும் பிறக்கிறோம், மறுபடியும் இறக்கிறோம், மறுபடியும் பிறக்கிறோம், மறுபடியும் இறக்கிறோம். உண்பதும் உறங்குவதுமாகவே முடியும் என்பது தாயுமானுடைய கருத்து. இங்கே பேசுகிறார். ஆர்த்த பிறவி, இந்த துன்பங்களிலே இருந்து, பிறவி துன்பங்களிலே இருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் பெருமானை நாம் பற்ற வேண்டும். எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்து அருள்வது இனியே என்பது திருவாசகம். நாம் பிறவி துயர்கெட ஆர்த்தாடும் தீர்த்தன். அப்போ எளிமையான வழியை சொல்கிறார். நாம் மறுபடியும் பிறவா நிலையை பெற வேண்டும் என்று சொன்னால் புண்ணிய நதிகளிலே தீர்த்தங்களிலே போய் நீராட வேண்டும். அந்த நீரிலே யார் இருக்கிறார்? நம் பெருமான் இருக்கிறாராம். ஆர்த்தாடும் தீர்த்தன். தீர்த்தம் என்ற சொல்லுக்கு தண்ணீர் என்று பொருள். தீர்த்த வடிவமாக இறைவன் இருக்கின்றார். சேர்ந்த இடமெல்லாம் தீர்த்தமாக சேர்வாரே என்பது திருஞான சம்பந்தருடைய வாக்காகும். இங்கே அப்பர் பெருமான் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே, திரு ஆலங்காடு உறையும் செல்வர்தாமே என்கின்றார். கோவியடு குமரிவரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்தையும் கூத்தனாரே என்பது தாண்டகம். நாம் பிறவி துன்பங்களிலே இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் புண்ணிய நதிகளிலே சென்று நீராட வேண்டும். அப்படி புண்ணிய நதிகளிலே சென்று நீராடுகின்ற பொழுது சிவபெருமானை நினைத்து கொண்டு நீராட வேண்டுமா? வெறுமனே போய் கங்கையிலே போய் நீராடினால் சுவாமி நமக்கு முத்தி இன்பத்தை தரமாட்டார். பெருமானை எண்ணி மூழ்க வேண்டும். கங்கையாடிலன் காவிரி ஆடிலன் கொங்கு தென் குமரி துறை ஆடிலன் ஓங்கு மாகடல் ஓத நீராடில் எங்கும் ஈசன் இல்லாதவர்க்கெல்லையே.
எல்லா இடங்களிலும் பெருமான் இருக்கிறார் என்பதை நினைத்து கொண்டு நாம் கங்கையிலே நீராட வேண்டும், காவிரியிலே நீராட வேண்டும், குமரித்துறையாக விளங்கக்கூடிய அந்த குமரித்துறையிலே போய் நாம் நீராட வேண்டும். இப்படி நீராடினால் பெருமான் நமக்கு அருள் செய்வார். இது வெறும் தண்ணீர் நினைத்தாலும் அது வெறும் தண்ணீர். சுவாமியினுடைய தீர்த்த பிரசாதம் என்று எண்ண வேண்டும். அவர் தீர்த்தன், நீர் வடிவமாக பெருமான் இருக்கிறார். ஜம்புகேஸ்வரம் என்கின்ற ஒரு தலம் திருவானைக்கா. அந்த திருவானைக்காவில் சுவாமி எப்படி இருக்கிறார்னா தீர்த்த வடிவமாகவே, ஆகவே தண்ணீர் வடிவமாகவே இருக்கிறார். Kanchipuram த்தில் தவம் செய்த அம்பாள் மண்ணிலே சிவலிங்கம் செய்து பூஜை பண்ணார் காமாட்சி தேவி. ஆனால் அகிலாண்ட நாயகி பார்த்தால் தண்ணீரில் சிவலிங்கம் பண்ணாருங்க. எவ்வளோ பேர் அதிசயம்! தண்ணீருக்கு ஒரு வடிவம் உண்டா? நம்ம எந்த பாத்திரத்தில் எடுத்தாலும் அந்த பாத்திரத்து வடிவமாக தண்ணீர் நமக்கு காட்சி தரும். ஆனால் தண்ணீரை உருவகப்படுத்தி பூஜை பண்ணாங்களாம். செழுநீர் திரளாய் போற்றி. அப்பர் சாமி அந்த பதிகம் முழுவதுமே செழுநீர் திரளாய் போற்றி, அந்த நீரை கையினாலே சேர்த்து சிவபூஜை செய்தாராம் அம்பிகை. அதனால தான் இன்றைக்கும் மழைக்காலங்களிலே பார்த்தோமேயானால் அந்த ஜம்புகேஸ்வரம் என வழங்கக்கூடிய அந்த புண்ணிய தலத்திலே மூலஸ்தானத்திலே நீர் சுரந்து கொண்டே இருக்கும். காவேரியிலே தண்ணீர் பாய்ந்து கொண்டிருந்தால் மூலஸ்தானத்திலே சதா காலமும் தண்ணீர் சுரந்து கொண்டே இருக்கும். ஆக தீர்த்த ஸ்தலமாக அந்த தலம் விளங்குகிறது. இங்கே தீர்த்தன் அவர் எல்லா புண்ணிய தீர்த்தங்களாகவும் சுவாமி இருக்கிறார். அந்த தீர்த்தத்திலே போய் நாம் நீராட வேண்டும். மறக்குமாறு இல்லாத என்னை மையல் செய்து இம்மண்ணின் மேலே பிறக்குமாறு காட்டினாய் என்பது தேவாரம். நாம் மண்ணிலே மறுபடியும் வந்து பிறக்க வேண்டும், அதுக்கும் சுவாமி தான். ஆக மறுபடியும் பிறவா நெறி அழிய வேண்டும் என்று சொன்னால் இறைவனாகிய தீர்த்தங்களிலே நாம் நின்று நீராட வேண்டும். இதுக்கே இவ்வளவு தூரம் பேசுகிறோம். அப்பேற்பட்ட பெருமான் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். அவன் தீர்த்தனாகவும் இருக்கிறான், இங்கே கூத்தனாகவும் இருக்கிறார். சிதம்பரத்தில் சுவாமி கூத்தபிரானாக இருக்கிறார். கையிலே தீ ஏந்தி கொண்டு ஆடுகிறார். அனலேந்தும் பெருமான் வெங்காட்டுள் அனலேந்தும் பெருமாள் கையிலே அனலேந்தி கொண்டு கூத்தாடுகிறார். அவர் எப்பேற்பட்டவன்? கூத்தன். பல அற்புதமான கூத்துகளை புரிய வல்லவன் கூத்தன். இன்னைக்கு நாடக கலைஞர்களை சொல்லுவார்கள் வழக்கத்தில், அவர் கூத்தாடிப்பா அப்படின்வாங்க. இந்த கூத்தாடிகளுக்கெல்லாம் தலைவனாக திகழ்பவர் நம் சிவபெருமானாகிய இறைவன். அவன் கூத்தன். இவ்வானும் குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. இந்த வானுலகம், இந்த குவளையமாக விளங்கக்கூடிய இந்த மண்ணுலகம், எல்லா உலகங்களையும் தானே காக்கின்றார், தானே படைக்கின்றார், தானே கறக்கின்றார்.
ஆத்தல் காத்தல் அருளல் மறைத்தல் ஐந்தொழில்களையும் சுவாமி எப்படி செய்கிறார்? விளையாட்டா செய்கிறாரா? விளையாடி வார்த்தையும் பேசி பெருமானுடைய புகழை பேசிக்கொண்டு நாம் எல்லாம் ஆட வேண்டும். இங்கே பேசுகிறார்கள் சைவ சித்தாந்தத்தில் திருவருட்பயன் என்கின்ற நூலிலே ஐந்தொழிலும் காரணர்களாம் தொழிலும் போகம் நுகர் வெந்தொழிலும் மேவார் மிக என்பது திருவருட்பயன். இங்கே ஐந்தொழில்களையும் சுவாமி விளையாட்டாக செய்கிறார். நம்ம ஒரு தொழில் செய்வதற்கே கஷ்டப்படுறோம், ஐயோ நமக்கு நேரம் இல்லைப்பா, நம்மளால் முடியலன்னு. ஆனால் பெருமான் ஐந்தொழில்களையும் விளையாடிக்கொண்டே செய்கிறாராம். அது என்னப்பா எனக்கு பெரிய விஷயமானா அப்படின்னு சில பேர் வாய் ஜம்பமாக பேசுவார்கள். ஆனால் செயலிலே ஒன்றும் முடியாது. ஆனால் சுவாமி இந்த ஐந்தொழில்களையும் தானே செய்து கொண்டு விளையாடி கொண்டே செய்கிறாராம். அப்பேற்பட்ட பெருமானுடைய புகழை நாம் வார்த்தையும் பேசி அவனுடைய பெருமைகளை பேசிக்கொண்டே நீராட வேண்டும். வார்த்தையும் பேசி வளை சிலம்ப. பெண்கள் அந்த தண்ணீரிலே நீராடுகின்ற பொழுது கையிலே வளையல்கள், சங்கு வளையல்கள், இன்றைய காலகட்டத்தில் கண்ணாடி வளையல்கள், சில பேர் தங்க வளையல் அணிகிறார்கள். இந்த சங்கு வளையல்கள் அங்கே கையிலே அவர்கள் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சப்தங்கள் தண்ணீரில் குளிக்கின்ற பொழுது வெளிக்கின்றன. வார்த்தையும் பேசி வளை சிலம்ப, அந்த கையிலே அணிந்தக்கூடிய அந்த சிலம்பு, அந்த வளையல்கள், அந்த வளையல்கள் ஓசை அப்படியே எழுகின்றன. வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய, கையிலே வளையல், காலிலே சிலம்பு என்கின்ற ஒரு ஆபரணம். அந்த காலத்து பெண்கள் எல்லாம் சிலம்பு அணிந்தார்கள். இப்பொழுது எல்லாரும் கொலுசு என்கின்ற ஒரு ஆபரணம் அணிகிறார்கள் அல்லவா? அதே அந்த காலத்தில் தண்டை, சிலம்பு, கண்ணகி கூட சிலம்பு கொண்டு போய் தான் நீதி கேட்டதாக நமக்கு அந்த புராணத்திலே பார்க்கின்றோம். இங்கே வார்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய, சிலம்புகள் காலிலே அணிந்திருக்கக்கூடிய அந்த சிலம்புகள் ஓசை கலகலகலன்னு கேட்கிறது. அவர்கள் அப்படி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் தண்ணீரிலே. தண்ணீரிலே இறங்கிட்டோம்னா எழுந்து வர்றதுக்கு மனசு வராதுங்க. குளிக்க குளிக்க ஆனந்தமாக இருக்கும். இவர்கள் ஆர்ப்பரவும் செய்ய, அப்படியே ஒரே ஆரவாரம் செய்து கொண்டு இந்த பெண்கள் அத்தனை பேரும் நீராடி கொண்டிருக்கிறார்களாம். அணிகுழல் மேல் வண்டார்ப்ப, அந்த பெண்களுடைய கூந்தலிலே மலர்கள் இருக்கின்றன. அந்த மலரில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை மலர் நுகர்வதற்காக வண்டுகள் வந்து கூந்தலிலே மொய்க்கின்றன. அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை, அது எப்பேற்பட்ட பொய்கை? மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொய்கை. சென்ற பாடலிலும் சிந்தித்தோம், மொய்யார் தடம் பொய்கையிலும் இங்கேயும் சொல்லுகிறார், பூத்திகழும் பொய்கை குடைந்து, மலர்கள் மலர்ந்தக்கூடிய அந்த தடாகத்திலே இவர்கள் இறங்கி அப்படியே ஆரவாரம் செய்து கொண்டு ஆடுகிறார்கள். தண்ணீரிலே பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி. இந்த உடையான் என்ற சொல்லுக்கு எல்லாம் உடையவன் எவனோ அவனே உடையான். எல்லா உலகங்களும் தானே ஆனவன். ஒன்றா உலகனைத்தும் ஆனார் தாமே என்பது தாண்டகம். இங்கே உடையவன் உடையான் பொற்பாதம் ஏத்தி. பெருமானுடைய பாதம் தாங்க பொற்பாதம். நம்மளதெல்லாம் வெறும் பாதம். பெருமான் பொன் திருவடி உடையவன். அந்த பொற்பாதத்தை ஏத்தி அவருடைய பெருமைகளை எல்லாம் பாடிக்கொண்டே இவர்கள் இரும் சுனை நீரிலே ஆடுகிறார்கள். அந்த சுனை நீராக இருக்கக்கூடிய அந்த தடாகத்திலே பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டு ஆடுகிறார்கள். நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? சென்ற பாடலாகட்டும் இந்த பாடலாகட்டும், குளிக்கின்ற பொழுது சிவசிவா சிவசிவா என்று சொல்லிக்கொண்டு குளிக்க வேண்டும். எளிமையான மந்திரம் சிவசிவா. தெரிந்தால் எல்லாரும் தேவாரம் பாடுங்க, எந்த நேரமும் தேவாரம் பாடுங்க. சொற்றுணை வேதியல் சோதி வானவள் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. எந்த நேரமும் பெருமானுடைய நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டு பாடுங்கள் ஆடுங்கள் என்பது இந்த பாடலிலே நாம் கவனிக்கத்தக்க விஷயமாகும். ஆக நாம் நீராடுகின்ற பொழுது கூட இறைவனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு நீராட வேண்டும். சம்போ மகாதேவா என்றெல்லாம் பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே ஆட வேண்டும். நாம் எழுகின்ற பொழுதும் பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே எழ வேண்டும். பாம்பன் சுவாமிகள் சொன்னார், தொழும்போது வேலும் மயிலும் என்பேன், தொழுதே அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அழுதே அடியேனுடல் வீழும் பொழுதும் வேலும் மயிலும் என்பேன், எழும்பொழுதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும் பொழுதும் வேலும் மயிலும் என்பேன். அவ எழுந்துக்கும் போதே வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை என்று ஆடுவாராம் பாம்பன் சுவாமிகள். அதுபோல எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் இறை நினைப்போடு நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் திருவெம்பாவைக்கு நமக்கு காட்டுகின்ற நுண்பொருள் என்று சொல்லி அந்த இருஞ்சுனையிலே பெண்கள் அத்தனை பேரும் ஆடுகிறார்கள். நாமும் மாணிக்க வாசகர் காட்டிய அந்த வழியிலே நீராடிக்கொண்டே பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டு ஆடுவோம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த 12வது பாடலுடைய திருவெம்பாவையினுடைய பாடலுக்கு சிற்றுரையை விளக்கம் காண்டு நிறைவு செய்து அமைகிறோம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.